T N troll நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், நீங்களும் என்னை மிஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ம் அப்படி இல்லை, ஏன்னா இருந்தாலும் ஒரு சில சோஷியல் மீடியாவில், சமூக வலைதளங்களில் கமெண்ட்ஸில், இல்லை யூடியூப் கமெண்ட்ஸில், மெசேஜ் இன்பாக்ஸ்லலாம் நிறைய பேர் வந்து கெட் வெல் சூன், தம்பி கவனமாக இருக்கணும், சீக்கிரம் களத்துக்கு வாங்க அப்படின்னு நிறைய பேர் மெசேஜ்லாம் போடுறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. ஐயோ, நம்மளையும் ஒரு ஆளாக மதிச்சு ஆஹா இவ்வளோ பேர் ஆறுதலாக இருக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆறுதல் சொன்ன அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், நேரில் வந்து பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம களத்துக்கு போவோம், பேச ஆரம்பிப்போம். இந்த தாவேக்காவில் ஒரு சிறு வண்டு ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கும், கிமியா கியமியா கே கே பிகே கே கே பிகே அப்படின்னு. அதுக்கு பேர் கூட நல்ல பேருங்க. இந்த வேட்டைக்காரன் படத்தில் கூட அந்த பேரை சொல்லி சொல்லி இப்படி இப்படின்னு. ஏ ரமேஷு, ஏ சும்மாறா, ஏ ரமேஷு அப்படின்னு வரல. அந்த ரமேஷு அந்த ரமேஷு கிக்கி பிக்கி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, நேற்று வந்து ஒரு ட்வீட்டை போடுது. அமைச்சர் ரகுபதி பேசினதை வச்சு சினிமா துறையில் ஊழல் நடக்கிறது, சினிமா துறையில் நடக்கிற ஊழல் உங்களுக்கு தெரியாதா, உங்களுக்கு தெரியாமல் இப்படியே மறைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட்டை போடுது. நாம் என்ன கேட்குறோம் அப்படின்னா, இந்த ரெண்டு ப்ரொடக்ஷனை தான் இவங்க குறை சொல்கிறாங்க, ரெட் ஜெயின்ட்டும் சன் பிக்சர்ஸும். அவங்க வந்து ஊழல் பண்ணுறாங்க அப்படின்னா ஆதாரத்தோட காட்டு, ஆதாரத்தோட காட்டு. ஏ எங்களால் என்னப்பா ஆதாரத்தை காட்ட முடியும்? ஏ Vijay பெரிய நடிகர், Vijay நினைச்சா சினிமா துறையில நடக்கிற ஊழல்களை அப்படின்றதுக்குள்ள வெளியில கொண்டு வருவாரு. ஆதாரத்தை காட்ட சொல்லு Vijay. இப்ப நீ அவங்ககிட்ட கேட்டோன்னா அவங்க ஓப்பனா காட்டுவாங்க, இங்க பாரு எல்லாமே ஒயிட்டு லீகல் பார்த்துக்கோ அப்படின்னு ஈஸியாக காட்டிடுவாங்க. சும்மா ஜென்சி கிட்ஸுக்கு ஒன்றும் தெரியாத ஆளுங்களை மண்டையை கழுவி ஏமாத்துறதுக்கு இப்படி சம்பந்தம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கிறது.